சிவ சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அகிலத்திரட்டு அம்மானையிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, சீமையின் குணமும் சொல்லி சிறந்திடும் பூமி தன்னில், தட்சிணா பூமியின் செல்வச் செழிப்பையும் சொல்லி அதன் சிறப்பையும் சொல்லி இனி பூமியில் நடப்பதையும் நேமவர் தர்ம நியாய நிலைதனை நிகழ்த்துவாரே. மக்கள் நேர்மையாய் வாழும் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக கூறுகின்றேன், கேட்பீர்களாக. சீமையின் தெய்வ நீதம், அதாவது இந்த தட்சிணா பூமி, இந்த முக்கடல் சங்கமிக்கும் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே மக்கள் வாழ்ந்த தெய்வ நிலைகள் எப்படி என்பதை அந்த இறைவனார் நமக்கு சொல்லுகிறார். ஆதி பொருளை அனுதினமும் தான் நோக்கி, ஆதி காலத்தில் நடந்தவைகளை ஐயா வைகுண்டர் விவரமாக ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி ஜோதிட நீதன் சொல்லுவே நம்மானை, ஜோதியாய் விளங்குகின்ற அவருடைய நீதிகளை எல்லாம் சொல்லுவார் அகிலத்திரட்டு அம்மானையில். சோதியுட நீதம், தெய்வ மனுநீதம், தேசராச நீதம், தெய்வத்தன்மை வாய்ந்த மனித மக்களின் நீதியை பற்றியும் தேசத்தை ஆண்ட மன்னர்களின் நீதியை பற்றியும் மெய்யறுத்தும் நீதம் விளம்புவே நம்மானை, உண்மையாக என்ன நடக்கும் என்கின்ற நீதியை பற்றியும் கூறுகின்றேன் அகிலத்திரட்டு அம்மானையில். 1008 வான திருப்பதிக்கும் 1008 மாசியில் வைகுண்டராக வந்தவருடைய திருப்பதிகள் மிகவும் சிறப்புடையதாக விளங்கும். வாயுதமாய் பூஜை வகுப்பு முடங்காது, வாய் கூட்டல் இதமாய் வாயினால் உள்ளம் உருகப்பாடி பூஜை நடக்கும், ஒரு நேரமும் தடைபடாது. கோயில் கிணறு குளங்கரை காலனதையும், கோயில் கிணறு குளம் என அதை சார்ந்த சகல விதமான அமைப்புகள் எல்லாவற்றிற்கும் தேய்வு வராதே சேருமதில் கோட்டைகளும், எந்த ஒரு பாதிப்பும் வராது. கோவிலை சுற்றி அரண் போன்ற கோட்டை சுவர்கள் அமைந்திருக்கும். எளியோர் வலியோர் என்றெண்ணி மிக பாராமல், சிறியவர் பெரியவர் ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு இல்லாமல் மக்கள் பெருந்தன்மையோடு நடப்பார்கள்.
கலிகூர நன்றாய் கண்ட வழக்கை உரைப்பார். எல்லோரும் ஒன்றாகச் சேர்ந்து விழாக்கள் கொண்டாடி மகிழ்ந்திடத்தான் கண்டதை சொல்கின்றார். அன்னமடம் வைத்து அகங்களி கூற. அன்னதானங்கள் நடத்த மக்கள் அன்ன சத்திர சாலைகள் அமைத்து ஆனந்தம் அடைவார்கள். எந்நேரமும் பிச்சையிடுவார் எளியோர்க்கு. இரவு பகல் 24 மணி நேரமும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் நடக்கும். பந்தலிட்டு தண்ணீர் பக்தர் தாகமளிப்பார். கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தண்ணீர் பந்தல் வைத்து தாகம் தீர்ப்பார்கள். எந்த இரவும் இருந்து பிச்சை ஈவாரும். எந்த இரவு நேரமானாலும் அங்கே தங்கியிருந்து தர்மம் கொடுப்பார்கள், பசியை போக்குவார்கள். ஆறில் ஒரு கடமை அசையாமல் தான் வேண்டி. வருமானத்தில் ஆறில் ஒரு பங்கை அரசாங்கத்திற்கு தீர்வையாக கொடுக்க வேண்டும். இது சட்டமாக இருந்தது. தெரிய சோழன் சீமையர சான்றிருந்தான். அதை சட்டமாக கொண்டு வந்த வருமானத்தில் சோழ மன்னன் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். சிவாய நமவென்ற சிவவேதம் அல்லாது, சிவாய நமம் என்கின்ற சிவமந்திரம் சார்ந்த கோவில்களைத் தவிர வேறு எதுவும் கிடையாது. அன்பு சான்றோர்களை, இன்றைய அந்த பகுதி பக்கத்தில் ஒரு தினமும் ஒரு பக்கமாக எடுத்து அதை இறைவன் சொன்ன செய்தியையும் சொல்லி, அகிலத்திரட்டு அந்த வரிகளையும் சொல்லி, அதற்கான சான்றோர்கள் எழுதிய தமிழ் விளக்கங்களையும் சொல்லி பதிவாக அனுப்புகிறேன் தினமும். அன்பு சான்றோர்களை, இறைவனார் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே மக்கள் வாழ்ந்த தெய்வ நீத நிலைகளை பற்றி இன்றைக்கு நமக்கு சொல்லியிருக்கிறார். அன்பு சான்றோர்களே, இதை உலகமெங்கும் கொண்டு சேர்க்க மக்களுக்கு இன்னும் இன்றைக்கு நிறைய தொழில்நுட்ப தகவல் சாதனங்கள் மக்களுக்கு எளிய வகையில் தமிழ் மொழியிலே பேசினாலே அனைத்து மொழிகளிலும் மக்களுக்கு போய் சேரும் விதமாக இன்றைக்கு நிறைய தொழில்நுட்ப விஷயங்கள் வந்துடுச்சு. உதாரணத்துக்கு கூகுள் மீட் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே தமிழ் பேசினால் நமக்கு உலகத்தில் எந்த மொழியிலே யார் இருந்தாலும் அந்த மொழியிலே அவங்களுக்கு விரைவாக விளங்கி கொள்ளும். அப்படிப்பட்ட வாய்ப்பை இறைவனார் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் இறைவன் வந்த பிறகு இந்த பூமியிலே கண்டுபிடிக்கப்பட்டது. இறைவன் உலகத்தில் இருக்கும் பொழுது எந்த ஆயுதங்களோ கண்டுபிடிப்புகளோ மேன்மை தரக்கூடிய கண்டுபிடிப்புகளை எதுவும் கண்டுபிடித்ததில்லை மனித சமுதாயத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல.
இன்றைக்கு இறைவனார் வந்த பிறகு அனைத்தும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இறைவன் சொன்னதுதான் அகிலத்திரட்டிலே அருள்நூலிலே அனைத்தும் இருக்கிறது. இந்தந்த கண்டுபிடிப்புகள் உலகத்தில் கையடக்கத்தில் கருவி வரும் என்று, ஊசி முனையதிலே உலகத்தை கண்டேன் சிவனே ஐயா என்று இன்றைக்கு எல்லாமே நமக்குள்ளே இருக்கிறது. இதனால் இந்த இறைவன் வந்த செய்தி உலக மக்களுக்கு தெரிய வேண்டும். அதனால் அனைத்து அன்பு சான்றோர்களும் இதை அதிகமாக பகிருங்கள் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா உண்டு.